வணக்கம். எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் அனைவரும் செங்கோட்டையன் பக்கம் ஒன்று திரண்டுள்ளனர். குறிப்பாக முன்னாள் அமைச்சராக இருந்த வேலுமணி, தங்கமணி இவர்கள் அனைவரும் செங்கோட்டையன் அவர்களுக்கு முழு ஆதரவுகளை கொடுக்க உள்ளதாகவும், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக அதிமுகவில் மாற்றம் நிகழும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்றும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக எஸ்பி வேலுமணி அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டுப்பாடுடன் வளர்க்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தலைமையை ஒப்படைத்தோம். ஆனால் அவர் சுயநலத்திற்காகத்தான் இத்தனை ஆண்டுகளாக அதிமுகவில் பணியாற்றியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் புதிய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துவது தவறு இல்லை. ஆனால் அவர்களது வளர்ச்சியை பொறுத்தும் அவர் அதிமுகவிற்கு என்ன செய்தார்கள் என்பதை பொறுத்தும் தான் அவர்களுக்கு வாய்ப்புகள் அளிக்க வேண்டும். பணக்காரங்கள் என்ற ஒரே காரணத்திற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய்ப்பு அளித்தது மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைமையாக மாறிவிட்டது என்றும் தற்பொழுது கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக அதிமுகவின் தலைமை மாறுவது உறுதி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்றும் எஸ்பி வேலுமணி அவர்கள் தெரிவித்திருப்பது அதிமுகவின் தொண்டர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படியே அதிமுகவில் உட்கட்சி மோதல் நீடித்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவுவதோடு மட்டுமல்ல, எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழப்பதற்கான சூழ்நிலை உருவாகிவிடும் என்றும் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் அதிமுகவிற்கு ஆதரவாக பலரும் கூறி வருகிறார்கள். புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது உலகத்திலேயே 7வது கட்சியாக, மிகப்பெரிய கட்சியாக அதிமுக இருந்துள்ளது. ஆனால் தற்பொழுது அதிமுகவில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பார்க்கும் பொழுது எம்பியில் ஒரு தொகுதி கூட வெற்றியடையாத முடியாத அவல நிலைதான் 2019ஆம் ஆண்டு ஏற்பட்டிருக்கிறது. இந்த முறையும் அதே நிலைமை ஏற்பட்டு விட்டால் நிச்சயமாக இதற்கு முழுக்க முழுக்க அதிமுக ஒற்றுமை இல்லாததுதான் என்ற காரணமும் தெரிய வந்துவிடும். அதிமுக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் செங்கோட்டையன் அவர்கள் தலைமை ஏற்பதே சிறந்தது என்று எஸ்பி வேலுமணி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் குழப்பத்தை யாரும் உண்டாக்க வேண்டாம், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு மாற்றம் நிகழ்வது உறுதிதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பெரும்பான்மையை நிரூபித்து செங்கோட்டையன் அவர்கள் ஆதரவாக 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவார் என்றும் தற்பொழுது செய்திகளும் வெளியாகியிருக்கிறது.